நம்ம தமிழில் இருக்கக்கூடிய அற்புதமான வார்த்தைகளுக்கு அர்த்தங்களை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் அந்த வார்த்தை முற்றிலுமாக தமிழில் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளவட்டங்கள் எத்தனை தூய தமிழ் சொற்கள் பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நாம் நடைமுறையிலேயே தமிழ் சொற்களை எல்லாம் மறந்துடுறோம். தூத்துக்குடியை டுட்டுக்குரியன்னு சொல்கிறோம், திருவல்லிக்கேணியை ட்ரிபிளிக்கேன்னு சொல்கிறோம், திருச்சிராப்பள்ளியை ட்ரிச்சிராப்பள்ளிங்கிறோம். ஆங்கிலத்தோடு கலந்து அவர்களினுடைய உச்சரிப்புகளில் நம்ம பேசுகிறோங்க. ஆனால் நல்ல தமிழ் வார்த்தைகளை நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியங்க. அதுக்காக தான் இந்த முக்கியமாக இந்த காணொலியை நான் பதிவிடுறேங்க. இந்த ஒரு வார்த்தைக்காக இவ்வளோ மெனக்கெட்டு ஒரு வீடியோ போடணுமா, ஒரு காணொலியை போடணுமான்னு கேட்குறாங்க என்னுடைய நண்பர்கள். நான் ஏன் இந்த காணொலியை பதிவிடுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி எத்தனையோ வார்த்தைகள் இருக்குங்க. நம்ம தமிழ் வார்த்தைகளை நாம் தெரிஞ்சுக்காம அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா, ஒன்று நம்ம மொழியில இருந்து அந்த வார்த்தைகள் பேச்சு வழக்கில் இருந்து அழிந்து போயிடுங்க. நம்மளுடைய வார்த்தைன்னு தெரியாதுங்க, ஆனால் அந்த வார்த்தையை மற்ற மொழிக்காரங்க பயன்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனால் அது நமக்கான வார்த்தைங்கிறத நம்ம மறந்துருப்போம், நமக்கு தெரியாமல் போயிருக்கும். அப்படி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நான் பதிவிடுறேங்க. நம்ம சங்க இலக்கியத்தில் இந்த பீலிங்கிற ஒரு வார்த்தை நிறைந்து கிடக்குங்க. நம்ம 8 தொகை நூல்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, 10 பாட்டு நூல்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, நெடுநல்வாடை, நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்று சொல்லக்கூடிய எல்லா வகையான நூல்கள்லையும் இந்த பீலி என்கிற ஒரு வார்த்தை இடம்பெற்றிருக்குங்க. உங்களுக்கு அதுக்கான குறிப்பு வேணும்னா நான் குறிப்பு பெட்டகத்தில் கீழே இந்த நூல்களினுடைய அடிகளை நான் கொடுக்குறேன், நீங்கள் தேடி பார்த்து.